Hello friends, welcome to situation foods and vlogs. எல்லோரும் எப்படி ஃப்ரெண்ட்ஸ் இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம ஒரு மார்னிங் vlog தான் பார்க்க போகிறோம். காலையில் ஏஞ்சோடனே ஃப்ரெஷ்ஷாக டீ எல்லாம் சாப்பிட்டுட்டு நம்மளோட garden இல் நான் என்னென்னலாம் செடி வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து நான் புதுசாக வந்து இப்போ தோட்டம்லாம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன சின்னதாக கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ வந்து நான் செடிங்கள்லாம் நிறைய வாங்கி வச்சிட்ருக்கேன். இப்போ பிரண்டை செடி பாருங்கள். இது நான் வந்து ஒரு பிரான்ச் தான் வச்சேன். ஆனால் இந்த அளவுக்கு எல்லாமே நல்லா வளர்ந்துருக்கு. இது வந்து காம்பவுண்ட் மேலே தொட்டியில் வச்சுருக்கேன். அதே போல் நம்ம வீட்டில் பார்த்திங்கன்னா சீத்தா மரத்துலேருந்து சூப்பராக வந்து சீத்தாப்பழம்லாம் காய்ச்சிருக்கு. அருமையாக இருக்குது பாருங்கள் பார்க்கறதுக்கு. அதோடு பார்த்திங்கன்னா இப்போ வந்து இது கூட கொய்யா மரமும் ஒன்று கிளம்புது. வெளியில் நல்லா வந்து ஹெர்பல் பிளான்ட்ஸ் நம்ம துளசி செடி வச்சுருக்கேன். இதெல்லாம் எப்பயுமே துளசி கஷாயம் பண்ணி குடிக்கிறதுக்கெலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். அதில் சுண்டக்காய் செடி இருக்குது பாருங்கள். சுண்டக்காய் செடி வந்து அதுவாக முளைஞ்ச செடி. ஆனால் பாருங்களேன், சின்ன செடியிலே நிறைய காய் வச்சுருக்கு. பார்க்குறதுக்கே அழகாக இருக்குது. ஏதாவது ஒரு எமர்ஜென்சிக்கு வேணும் அப்படின்னா எடுத்து நசுக்கி போட்டு நம்ம ஒரு காரக்குழம்பு வைக்கலாம். அந்தளவுக்கு நல்லாவே காய் விட்டுருக்கு. அதோட பார்த்திங்கன்னா இது நம்ம வீட்டுக்கு திஷ்டிக்காக வச்ச அந்த பூசணிக்காயிலேருந்து விதை வந்து கீழே விழுந்து அதுவாக முளைஞ்ச ஒரு பூசணி செடி. இதில் வந்து நிறைய பூ இருக்குது. ஆனால் காய் எங்கேயும் அந்தளவுக்கு இல்லை. ஆனால் ரொம்ப நேரம் தேடி பார்த்தோன்னே ஒரே ஒரு காய் மட்டும் தென்பட்டுச்சு. பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு சைஸ் வந்து ஓரளவுக்கு வந்திருக்கு. இனிமே வந்து இதில் காய் வைக்குமா என்னன்னு தெரியல. இதுதான் அந்த காய், சின்னதாக வந்து வச்சிருக்கு பாருங்களேன். சூப்பராக இருக்குது. நம்ம வீட்டில் வந்து ஏற்கனவே நம்ம வீட்டுக்கு மேலெல்லாம் படர்ந்துச்சு பூசணிக்காய், நல்லா காய்ச்சிது. அதில் நம்ம காசி அல்வாலாம் பண்ணோம் இல்லையா, அதோட கற்பூரவள்ளி செடி வச்சுருக்கேன். இதுவுமே நல்லா தண்ணி ஊற்றினோன்னே சூப்பராக இருக்குது. இது காட்டு மல்லி. அதோட பார்த்திங்கன்னா அடுத்து செம்பருத்தி செடியும் வச்சுருக்கேன். வீட்டில் வந்து சிகப்பு கலர் செம்பருத்தி செடி வைக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதனால் அது வச்சுருக்கேன். நம்ம வீட்டுக்கு முன்னாடி மணி பிளான்ட் வச்சுருக்கேன். மணி பிளான்ட்டும் வந்து கொஞ்ச நாள் வந்து வாடி போன மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அதுக்கு ஒரு புது மண்ணெல்லாம் மாற்றி ஓரளவுக்கு நிறைய வேலைகள்லாம் பண்ண உடனே இப்போ கொஞ்சம் நல்லா துளுக்குது. இது வந்து நம்ம மாடி தோட்டம். மாடியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5-6 தொட்டி வாங்கி வச்சுருக்கேன். அதில் வந்து இந்த ஜீரக செடி, இது வந்து பெருஞ்சீரக செடியாக, இது அழகாக முளைச்சிருக்கு பாருங்களேன். அதோட பப்ளி விதையெல்லாம் போட்டிருக்கோம், மிளகா விதை போட்டிருக்கோம், தக்காளி விதை போட்டிருக்கோம். அதெல்லாம் ஓரளவுக்கு முளைஞ்சி வந்த உடனே அது எல்லாத்தையும் நம்ம வேறு வேறு சட்டியில் எடுத்து வச்சுருக்கோம். ஒரே ஒரு எலுமிச்சங்கன்று கிளம்புது, அதுக்குமே நான் மாடியில் தான் வைக்க போகிறேன். அந்த எலுமிச்சை மரத்தையுமே அதுக்கான ஒரு பேக் வாங்கிட்டு வந்து அதில் தான் நான் வைக்க போகிறேன். இன்னும் கொஞ்சம் நல்லா வளரட்டும்ன்ட்டு. அதோடு பார்த்திங்கன்னா ட்ராகன் ஃப்ரூட்டு செடி தான். இது ஓரளவு சின்ன செடியாக தான் வாங்கிட்டு வந்தோம். ஆனால் இப்போ நல்லா வந்து கொடி படர்ந்து 3 பிரான்ச் வந்து எக்ஸஸாக வந்துட்டுருக்கு பாருங்களேன் ஃப்ரெண்ட்ஸ். நல்லாயிருக்கு. இந்த ட்ராகன் ஃப்ரூட் வந்து ஒரு பழம் வந்து 85 ரூபா, 90 ரூபா. இது நம்ம வீட்டிலே வளர்க்க வச்சு நம்ம ஃப்ரெஷ்ஷாக நம்ம வீட்டில் காய்க்கிற பழக்கம் எப்படி சூப்பராக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இல்லையா? வீட்டில் நம்ம கண் பார்வையில் வளர்ந்த செடியிலேருந்து வர பழத்தை சாப்பிட்றதே ஒரு சூப்பராக இருக்கும். அழகாக வளர்ந்துட்டுருக்கு. இது வந்து அதுக்கான உரம். இதில் எல்லாமே நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற காய்கறி, பழம் இது எல்லாமே இதில் நாங்கள் சேகரித்து மாட்டு சாணம், ஆட்டு சாணம் இது எல்லாமே போட்டு அதில் பதப்படுத்தி வச்சுருக்கோம். இதுலேயும் பாருங்கள், மிளகா செடியெலாம் வந்து வந்துருச்சு. மிளகா செடியில் வந்து பூ விட ஆரம்பிச்சிருச்சு. இது வந்து மரவள்ளி கிழங்கு செடி அப்படின்னு சொன்னாங்க. இது அதுவாக கிளம்புது. நம்ம வந்து இந்த கிழங்கெல்லாம் சாப்பிட்டுட்டு இதில் நம்ம தூக்கி போட்டோம், அதுவாக ஏதோ கிளம்புது. அதோட மிளகா செடி பாருங்கள், சின்ன சின்னதாக நிறையா வந்திருக்கு. அதோட வெங்காய செடியும் வந்திருக்குது. வெங்காய செடியும் இருக்குது, சின்ன வெங்காயம் இது, இதுவும் வந்திருக்கு. இதெல்லாம் இப்போதைக்கு பார்க்குறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்களேன். அதோட ஒரு அவரைக்கொடி ஒன்று கிளம்புது. இது வந்து சொரக்காய் செடி கிளம்புது. இது அவரைக்கொடி. இது வந்து கொஞ்சம் கொடி படர ஆரம்பிச்சிருச்சுன்னா நம்ம கொஞ்சம் அதுக்கான ஒரு இதெல்லாம் கட்ட ஆரம்பிக்கணும். அப்போ தான் அது வந்து இதுக்குள்ளேயே படர்ந்து நல்லா வந்து காய் வைக்கும். ஓரளவுக்கு நல்லா படர்ந்துருச்சு. இது தக்காளி செடி. தக்காளி செடி வந்து நல்லா சின்னதாக தான் வச்சேன் இதில் பிடுங்கி, ஆனால் நல்லா அழகாக வளர்ந்துருச்சு பாருங்களேன். இதுலேயுமே பூ வந்து வைக்குது. ஆனால் வெயில் வந்து பயங்கரமாக இருக்கிறதுனால வாடி போகுது. அப்பப்போ வந்து இதுக்கு தண்ணி தெளிச்சிக்கிட்டே நான் இருக்கேன். அப்போ தான் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம சின்ன சின்னதாக மாடி தோட்டம் வச்சு நம்ம வீட்டுக்கு தேவையான காய்கறியெல்லாம் நம்ம வீட்டு மாடி தோட்டத்துலேருந்து நம்ம எடுத்துக்கலாம். இதுலேயும் தக்காளி செடி வச்சுருக்கேன். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இப்போதைக்கு நான் வந்து பேசிக்காக வச்சிட்டு இருந்த தொட்டிகள். இதுக்கு மேலே வந்து இப்போ நான் கொஞ்சம் நிறையா பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன்.